வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அன்றைய தினத்திலே அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் 18ஆம் நாள் 02/07/2024 செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே தாங்கள் அனைவரும் அதற்கு முன்னதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிடுகின்றேன். இன்றைய விசேஷம் கிருஷ்ணபக்ஷ சர்வ ஏகாதசி விரதம். அதாவது கிருஷ்ணபக்ஷ தேய்பிரையில் வரக்கூடிய ஏகாதசி விரதமானது இன்றைய தினம் நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். மற்றும் கார்த்திகை விரதம், அதாவது முருகப்பெருமானை கார்த்திகை பெண்கள், இதை கிருத்திகை விரதம்னு சொல்லக்கூடாது, கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்து 6 பெண்கள் முருகப்பெருமானை வளர்த்தார்கள். அவர்களுக்கு பரமேஸ்வரன் நீங்கள் அனைவருமே கிருத்திகை என்ற நட்சத்திரத்தில் ஜொலிப்பீர்களாக அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணார் பரமேஸ்வரன். அதனால தான் கிருத்திகை நட்சத்திரங்கிறது முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்கள். இதையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டோம். இது முருகப்பெருமானை வளர்த்ததுனால முருகப்பெருமானை நம்ம கொண்டாடுறோம், அவ்வளவுதான். ஆகவே அனைவரும் இன்றைய தினம் கார்த்திகை விரதம் இருக்க வேண்டிய நாள்.
அதைவிட மிக மிக முக்கியமான நாள் இந்த கிருத்திகை நட்சத்திரத்திலே ஸ்ரீமன் நாராயணர் கூர்மாவதாரம் எடுத்த நாள். தசாவதாரத்திலேயே கூர்மாவதாரம் எடுத்த நாள், அதாவது ஆனி மாதம் கிருத்திகை நட்சத்திரத்திலே அவர் கூர்மாவதாரம் எடுத்தார். ஆகவே லக்ஷ்மி நாராயண பெருமாளையும் இன்றைய தினம் நாம் வணங்க வழிபட வேண்டிய நாளாக இருக்கிறது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை இன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆனி மாதம் 18ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் 2/7/2024. சூரியோதயம் காலை 5:57. அயனம் உத்தராயணே ருது கிரீஷ்ம ருத்தௌ. மாசமானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி 8 நாழிகை 38 வினாடி, அதாவது காலை 9:24 வரை. அதன் பிறகு துவாதசியாம் துவாதசி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது துவாதசியாம் துவாதசி திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவழிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேவிரை துவாதசியாம் துவாதசி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய ஸ்ராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்கள் பித்ருக்களுக்கு அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய திதியில்தான் நாம் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்பவும் உசித்தம். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நாம் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களை செய்தோமேயானால் கண்டிப்பாக பித்ருதோஷமும் பித்ருசாபமும் நாம் அனைவரையும் வந்து சேரும். ஆங்கில தேதியிலும் தமிழ் தேதியிலும் செய்யக்கூடாது.
இன்றைய வாசரமானது பௌம வாசரம். கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அவபரணி நட்சத்திரம். ஒரு நாழிகை 23 வினாடி 6 மணி 31 நிமிடம் வரை. அதன் பிறகு கிருத்திகா நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரம் 57 நாழிகை 33 வினாடி. பின்னிரவு புதன்கிழமை அன்று அதிகாலை 5 மணி 32 நிமிடம் வரை. அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆனி மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திரம்தான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் கிருத்திகை நட்சத்திரமாக இருப்பதால், ஏன்னா இந்த கிருத்திகை நட்சத்திரங்கிறது அக்னி பகவானுடைய நட்சத்திரம். அதனால தான் இந்த செய்தியை உங்களுக்கு சொல்கிறேன். நாம் அனைவரும் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யவே கூடாது. இன்றைய விசேஷமானது கிருஷ்ணபக்ஷ சர்வ ஏகாதசி விரதம், கார்த்திகை விரதம், ஸ்ரீ கூர்ம ஜெயந்தி. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 2 மணி 57 நிமிடம் முதல் மாலை 4 மணி 27 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 8 மணி 57 நிமிடம் முதல் 10 மணி 27 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 11 மணி 57 நிமிடம் முதல் பிற்பகல் 1 மணி 27 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் கிருத்திகை நட்சத்திரமாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6 மணி 31 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 16 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சித்திரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12 மணி 16 நிமிடம் முதல் மாலை 6 மணி 1 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6 மணி 1 நிமிடம் முதல் இரவு 11 மணி 46 நிமிடம் வரை சந்திராஷ்டமம்.
சித்திரை நட்சத்திரம் 4ஆம் வாரத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11:46 முதல் புதன்கிழமை என்ற அதிகாலை 5:32 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.